சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு தொடர்பில் மக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. காற்றலை மின்திட்டத்திலிருந்து அதானி குழுமம் விலகியது வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. இன்றைய நாளுக்கான மின்வெட்டு தொடர்பான அறிவிப்பு. இந்தியாவில் மறைந்திருந்த சந்தேக நபர் ஒருவர் கைது. தையிட்டி விகாரை தொடர்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக பௌத்த சாசன அமைப்பு அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நீதிமன்றம் அழைப்பாணை. இம்மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்றைய தினம் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதன்படி 17,25,795 குடும்பங்களுக்கான கொடுப்பனவு இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளது. இதற்காக 12.5 பில்லியன் ரூபாவுக்கும் அதிக பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட பயனாளிகள் இன்று முதல் வங்கிக் கணக்கிலிருந்து தங்களுக்கான தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் முன்னெடுக்க திட்டமிட்டிருந்த காற்றலை மின் திட்டத்திலிருந்து விலகுவதாக இந்தியாவின் அதானி குழுமம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. மீள்சக்தி காற்றலை திட்டம் உட்பட இலங்கையில் முன்னெடுக்கப்படவிருந்த திட்டங்களில் மேலும் ஈடுபடுவதிலிருந்து விலகும் பணிப்பாளர் சபையின் தீர்மானத்தை அதானி கிரீன் எனர்ஜி கௌரவமான விதத்தில் அறிவித்துள்ளது என தெரிவித்துள்ள அதானி குழுமம், நாங்கள் இலங்கை குறித்து அர்ப்பணிப்புடன் உள்ளோம். இலங்கை அரசாங்கம் விரும்பினால் எதிர்கால ஒத்துழைப்பிற்கு தயாராக உள்ளோம் என தெரிவித்துள்ளது. மின் விநியோக துண்டிப்பு அமுல்படுத்தப்படும் பகுதிகள் மற்றும் நேர அட்டவணையை இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இன்று மாலை 5 மணி முதல் இரவு 9:30 மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் 1 மணி நேரம் மின் விநியோகம் துண்டிக்கப்படும் என அந்த சபை அறிவித்துள்ளது. இந்த மின் விநியோக துண்டிப்பு தொடர்பில் இலங்கை மின்சார சபை விடுத்த கோரிக்கைக்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவும் அனுமதி வழங்கியுள்ளது. சட்டவிரோதமாக இந்தியாவிற்கு தப்பிச் சென்ற நபர் ஒருவர் குற்றப்புலனாய்வு துறையினரால் மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நேற்றிரவு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். குறித்த நபர் கப்பம் பெறுதல் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளுக்காக தேடப்படும் நபர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் இராணுவத்தினருடனும் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களுடனும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக பௌத்த சாசன அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்விடயம் தேசிய ஐக்கியம் தொடர்பில் உணர்வுபூர்வமானதாக காணப்படுவதை கருத்தில் கொண்டு இது தொடர்பில் காணப்படும் குழப்பங்களிற்கு தீர்வை காண்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் AMPMP Athpattu குறிப்பிட்டுள்ளார். இராணுவம் தற்போது அந்த ஆலயத்தை நிர்வகித்து வந்தாலும் அரசாங்கம் பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சமூக வலைத்தளங்களில் விகாரையை இடிக்க வாரீர் என பதிவிட்டமை தொடர்பில் விசாரணைக்காக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை எதிர்வரும் 14ஆம் திகதி மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுர திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருந்த கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது மக்களின் தனியார் காணிகளை அபகரித்து தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸவிகாரை கட்டுமானங்களை அகற்றி மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தேன். இதன் பின்னர் விகாரையை இடிக்க வாரீர் என்று நான் அழைப்பு விடுத்தது போன்ற விளம்பரம் வடிவமைக்கப்பட்டு போலியான விசம பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்விடயத்தை அறிந்தவுடனேயே எனது உத்தியோகபூர்வ முகநூல் மற்றும் எக்ஸ் தளத்தினூடாக குறித்த செய்தி போலியானது என பதிவிட்டதுடன் ஊடக சந்திப்பிலும் போலி விளம்பரம் குறித்தும் எனது நிலைப்பாட்டையும் தெளிவுபடுத்தியிருந்தேன். குறித்த விடயத்தை மறுத்து எனது தெளிவுபடுத்தல்களை வெளிப்படுத்தியிருந்த போதிலும் போலீசாரினால் மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 14ஆம் திகதி அழைப்பு கட்டளை எனக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.